காணுமேன்னு நினைச்சேன்.
அது நல்லதுங்க, நல்லதுங்க, சிறப்பு.
வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 36 7000
73 63.
ஐயா 73 63வது நிகழ்வு.
73 63.
சிறப்புங்க, சிறப்புங்க. வயசாச்சு கொஞ்சம் மறந்துடுறேன். மகிழ்ச்சி. 73 63 என்ற நிகழ்வு துவங்குறது. இந்த நிகழ்வு திருக்குறள்ல வந்து 893வது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள நம்முடைய மூத்த தமிழ் ஆளுமைகள் அழகுராஜா ஐயா அவர்கள், நம்முடைய வாழும் வரலாறு கோகுலை பன்னாட்டு மற்றும் இணைய இருக்கக்கூடிய இணைய பார்த்துக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறள் நம்ம வந்து பெரியாரை பிழையாமை அப்படின்ற அதிகாரத்தை பார்த்துட்டு இருக்கோம். இந்த பெரியாரை பிழையாமை அப்படின்றத நம்ம கொஞ்சம் சரியா ஞாபகம் வச்சுக்கணும். பெரியார் என்றால் என்ன அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இது வயதில் முதிர்ந்தவர்களை பற்றி வள்ளுவர் இங்கே பேசவில்லை. மீண்டும் நம்ம நினைவு வைத்துக் கொள்ள வேண்டியது. அனுபவத்தில் முதிர்ந்தவரை பற்றியும் கூறவில்லை. ஒரு செயலை செய்யக்கூடியவர், அதாவது செய்ய முடியாத செயல்களை இல்ல ஒரு செயலை மெனக்கெட்டு செய்து கொண்டு இருப்பவரை நாம் குறை சொல்லக்கூடாது அப்படின்றதான் இதுல இருக்கக்கூடியது. அவர்கள் தான் பெரியார் அப்படின்றத பத்தி பேசுறாங்க. அதாவது அதுதான் ஆற்றுபவர், ஒரு செயலை செய்பவர். ஒரு செயலை செய்பவர் தான் இங்கே பெரியார். அதை செய்ய முடியாதவங்க அவங்கள பத்தி குறை சொல்லக்கூடாதுன்றதுதான் இந்த அதிகாரத்துல இருக்கக்கூடியது. அதைத்தான் இங்க பேசுறாங்க. அதே நேரத்துல இது எந்த இயல்ல வருது அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஆனா இயல் பிரிக்கும் போது நம்ம அவங்க எப்படி வேணா பிரிச்சிருக்கலாம். எங்க வந்திருக்கலாம் அப்படின்னா சில நேரங்கள்ல அரசியல்ல அதே மாதிரி அங்க இயல் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. அங்க இயல்ல தான் வந்து இதெல்லாம் வருது. அதாவது அரசு நம்ம எங்க வருதுன்னா பொருள்பால்ல அங்க இயல்ல தான் இது எல்லாமே வருது. இதுல வரும்போது நம்ம அரசருக்கு சொல்லக்கூடிய ஒரு செயலாக நம்ம பார்க்கலாம். அதே நேரத்துல இது அரசருக்கு மட்டும்தான் சொல்லப்படுகிறது அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்றத சொல்லிட்டு மூன்றாவது திருக்குறளுக்குள்ள வர்றோம். கெடல் வேண்டின் கெடல் கேளாது செய்க, கெடல் வேண்டின் கேளாது செய்க, அடல் வேண்டின் ஆற்றுபவர் கண் இழுக்கு என்று பேசுகிறார். அதாவது இங்க அடல் வேண்டுதல் அப்படின்றது நாம் வெற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னா அத வந்து செய்ய, அதை யார் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, இல்ல இல்ல அதாவது நமக்கு கெடுதல் தேவைப்படுகிறது என்றால் நம்ம யாரை பார்க்கணும் அப்படின்னா எதை செய்கிறார்களோ அவங்கள வந்து குறை சொல்லி அவங்கள வந்து நம்ம குறை சொல்லணும் அப்படின்றத பத்தி பேசுறாரு. அதே நேரத்துல கெடல் வேண்டின் கேளாது செய்க, அது ரெண்டு செயலை சொல்றாரு. ஒரு அதாவது உண்மையிலேயே நமக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு மிகவும் ஒரு சக்தியுள்ள ஒரு அரசனை எதிர்க்கிறோம், அதாவது அவனை வந்து குறை சொல்றோம் அப்படின்னா எப்படி நமக்கு தண்டனை நிச்சயமோ அதுபோல கெடல் வேண்டின் நல்ல, அதாவது ஒரு சிறந்த வழிகளை, இப்ப அறநூல்கள்ன்றது கூட நான் எடுத்துக்கொள்ள முடியாது. அதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா சில நேரத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது சில நேரங்கள்ல அந்த சூழல்கள்ல எப்படி இருந்ததோ அவர்களுடைய அனுபவங்களுக்கு ஏற்ப இவங்க உரையாசிரியர்கள் எழுதுறாங்க. அதாவது நம்ம ஒரு செயலை செய்து முடிக்க வேண்டும் என்றால் இப்படி வச்சுக்கலாம், எனக்கு ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும், அதை செய்யக்கூடியவர்களுடைய இடத்தில் நான் அவர்களை நான் துணையாக வைத்துக் கொள்ள வேண்டும், இப்படி வச்சுக்கலாம். ஏன்னா இங்க உரையாச அடல் வேண்டின்னா ஒருத்தனை நம்ம அழிக்க வேண்டும் என்றால், இல்ல ஒரு அரசனை, எதிரி அரசனை அழிக்க வேண்டும் என்றால் அதற்கு தகுதி படைத்தவனோடு நாம் இணங்கி செல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு பொருள் வருது. ஆனா ஒரு செயலை செய்கிறோம் என்றால் அந்த செயலை செய்யக்கூடிய ஒருவனை கண்டறிந்து அந்த செயலை செய்யக்கூடிய ஒருவனை பார்த்து அவனுடைய துணையோடு அந்த செயலை செய்யணும் இல்லையா? ஆனா அந்த வள்ளுவர் என்ன சொல்றார், கெடல் வேண்டின் என்ன சொல்லிட்டாரு, கெடல் வேண்டின் நீ கெட்டு போகணும்னு நினைச்சேன்னா கேளாது ஆற்றுபவர். எதை கேளாது? அதை யார் செய்யக்கூடியவனாக இருக்கிற அவனை பத்தி தெரிஞ்சிருந்தும் அவனுடைய தன்மைகளை புரிந்து அவனாலதான் அதை செய்ய முடியும் அப்படின்ற இடத்துல அவனை பகைத்துக் கொள்வதோ அவனை விரோதித்துக் கொள்வதோ நீனே கெட்டு போறதுக்கு சமம் என்று வள்ளுவர் பேசுகிறார். இப்ப ஒரு என்ன சொல்றது, ஏற்கனவே நம்ம ஒரு இந்த கதையை நம்ம நிறைய வாட்டி நம்ம கேட்டிருப்போம். ஒரு கப்பல் இருக்கு. அந்த ஒரு கப்பல் என்ன ஆயிடுச்சு, நடுக்கடல்ல நின்றுச்சு. ஒரு மிகப்பெரிய ஒரு, அதாவது ஒரு அந்த நிறைய பொறியியல் வல்லுநர்களை கொண்ட ஒரு கப்பல். அந்த கப்பல் நடுக்கடல் நின்றுச்சு. நிறைய பேர் போய் பாக்குறாங்க, எதோ செய்து பார்க்கிறார்கள். 10-15 நாள் ஆச்சு, ஒன்றும் பண்ண முடியல. அப்ப அந்த கப்பல்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு ரொம்ப நாளா வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தர் சொல்றாரு, இங்க கப்பல்ல ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருந்தார், அவரு ரொம்ப வருஷமா இங்க இருந்தார், அவருக்கு இந்த கப்பலை பத்தி முழுசா தெரியும், அவரு ஓய்வு பெற்று போய்விட்டார், அவரை நீங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னா இதை வந்து அவரு ஒருவேளை அவர் செய்து சரி செஞ்சிடலாம் அப்படின்னு கேட்க, இப்ப அவரு இப்ப இந்த கதையோட இதுல என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் தேடி கண்டுபிடிச்சு அவரை கூட்டிட்டு வருவாங்க. கூட்டிட்டு வரும்போது அவர் என்ன சொல்லுவார், எனக்கு இவ்வளவு டாலர்ஸ் கொடுக்கணும், சரி நீங்க ஏதோ சரி பண்ணா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இவங்களுடைய பல மடங்கு சம்பளத்தை தான் அவரு, ஏன்னா இத்தனை பேர் செய்து சேர்ந்து செஞ்சு அதை செய்ய முடியல. அப்படின்னா அவர் என்ன சொல்லுவார், இப்ப நீங்க வந்து 20 பேர் 30 பேர் இருக்கீங்க இல்லையா, இதுல வந்து எனக்கு ஒரு 5 பேருடைய ஊதியத்தை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு அவர் கேட்கும்போது சரி அப்படின்னு சொல்லி ஒரு மாத ஊதியத்தை கொடுத்துருங்கன்னு அவங்க யோசிக்கிறாங்க, நம்ம எப்படியும் கப்பல் சரியானா போதும் அவ்வளவுதானே அப்படின்னோடனே சரின்ட்டாங்க. அவர் என்ன பண்ணார், கப்பல் எல்லாத்தையும் சுத்தி பார்த்தார், என்ஜின் இதெல்லாம் சுத்தி பார்த்துட்டு அவர் ஒரே ஒரு சுத்தியில் எடுத்து ஒரு இடத்துல நங்குன்னு ஒரு அடி அடிச்சார், அது ஓடிடுச்சு. அதுக்கு அதை பார்த்த உடனே அவங்க ஷாக் ஆயிட்டாங்க, இதுக்கான 5 பேருடைய சம்பளத்தை தரேன் என்ன என்னங்க அப்படின்னாங்க. சம்பளம்ன்றது இப்ப நான் கேட்ட கட்டணம்ன்றது எதுக்கு கேட்டேன் அப்படின்னா, இதை அதாவது நான் இந்த அடிச்ச அடிக்காக இல்லை, அது எங்க அடிக்கணும்னு எனக்கு தெரிந்த அந்த தொழில்நுட்பத்திற்காகத்தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொன்னார். அவங்களும் கொடுத்துட்டாங்க, அனுப்பிட்டாங்க. இப்ப இந்த கதையை அப்படியே மாத்துவோம். அந்த நபர் வரார், அந்த நபரை பார்த்து இங்க இருக்கவங்க எல்லாருமே பரிகாசம் பண்றாங்க, இவரா இந்த எங்களால முடியாது, நாங்க இவ்வளவு படிச்சுட்டு வந்திருக்கோம், எங்களால முடியாததா இவர் செய்தார், இவரால செய்ய முடியுமா அப்படின்னு அவங்க கேட்க, அந்த மணி முடியாது, இல்ல அவருக்கு தெரிஞ்சதே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஒரு மாசமோ 2 மாசமோ அந்த கப்பல் அங்கதான் நிற்கும். அப்புறம் ஒரு நாள் வாடகை என்ன அந்த கப்பலுக்கு, அது ஒருத்தருக்கு கொடுக்கக்கூடிய, அது ஒரு அந்த காஸ்ட் ஆஃப் அந்த கப்பலுடைய, அது ஒரு கடை நடத்துறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு நடத்துறதுக்கு ஒரு மாசத்துக்கு இவ்வளவு தேவை அப்படின்னு இருக்கும். இப்ப நீங்க ஒரு பொருளுமே விற்கல, நீங்க ஒரு 30 பேரை வச்சு ஒரு கடையை நடத்துறீங்கன்னா கடைக்கு உண்டான ஒரு மாசத்துக்கு உண்டான வாடகை கொடுக்கணும், அவங்களுக்கு உண்டான சம்பளம் கொடுக்கணும், கடைக்கு உண்டான மெயின்டெனன்ஸ் சொல்றது இருக்கும், சில பொருட்கள் கெட்டு போயிடும். நீங்க யோசிச்சீங்கன்னா ஒண்ணுமே இப்ப அதனால நமக்கு நட்டம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது மாதிரி ரொம்ப பெரிய ஒரு இது இல்லை. அப்புறம் அந்த கப்பல்லாம் அங்க நின்னுகிட்டு இருக்கு, எங்க கடலை நின்னுகிட்டு இருக்கு. கடலை நின்னுகிட்டு இருக்கும்போது எதுவுமே நகரல.
அப்ப நான் ஒரு மாசம் அது நிக்கிறது, அதாவது 10 நாள் நின்னதோடைய நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கே பல லட்சம் இல்ல, சில நேரங்கள்ல கோடிக்கணக்குல கூட நட்டம் ஆயிடும். இப்ப சரக்கை ஏத்துக்கொண்டு போற ஒரு இதுன்னா சரக்கு சரியான நேரத்துல போய் சேரலன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு அந்த நிறுவனம் சில சரக்குகளை நான் வாங்க மாட்டேன்னு திருப்பி அனுப்புறதுக்கு உரிமை இருக்கு. கெட்டு போகக்கூடிய பொருள் இத்தனை நாள்ல போய் சேரல அப்படின்னா பிரச்சனை. அப்ப நான் இன்னொன்னு அந்த 10 நாளைக்கு கப்பலுடைய சிப்பந்திகளுக்கு, அந்த கப்பலோட சிப்பந்திகளுக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய சம்பளம் அனைத்துமே வீணாயிடும். அப்புறம் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நான் எளிதாக முடிந்திருக்க வேண்டிய ஒன்றை இப்ப எனக்கு ஒருத்தரால செய்ய முடியும் அப்படின்னா அவரை முயற்சி செய்து பார்க்க வைக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. அவரை நம்ம கூப்பிடுறதோ தப்பு, ஏன்னா அவருக்கு ஊதியம் கொடுத்து நம்ம செய்யறது தப்பு இல்லை. ஆனா அதை தவிர இப்ப ஏற்கனவே அங்க என்ன இருக்கு, 30க்கு மேற்பட்ட தொழில்நுட்ப அதிகாரிகள் இருந்தும், தொழில்நுட்ப அதாவது இருந்தும் என்ஜினியர்ஸ் அப்படின்றவங்க இருந்தும் செய்ய முடியல. செய்ய முடியாத போது ஒரு தனி மனிதன் வந்து ஒரே ஒரு இடத்துல அடிச்சு சரி பண்ணக்கூடிய ஆற்றல் படைத்தவராக இருக்கிறார்னா அவருடைய நுட்பம் அதிகம், அவருக்கு சம்பளம் கொடுக்கறது தப்பு கிடையாது. ஐயோ ஒருத்தருக்கு போய் இவ்வளவு சம்பளமா அப்படின்னா என்ன நடக்கும்? ஒரு தட்டுக்கு இவ்வளவு சம்பளமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா எவ்வளவு பெரிய தவறு நடந்துடும். அதைத்தான் இங்கே வந்து வள்ளுவர் பேசுகிறார். ஒரு செயலை செய்யக்கூடிய ஒருவன் அவனாலதான் செய்ய முடியுன்ற இடத்துல அவனை போய் நீ பகச்சிக்கிறதுன்றது நீ உன்னையே அழித்துக் கொள்வதற்கு சமம் என்று பேசுகிறார். அதாவது இதே கதையை நம்ம இன்னொரு இடத்துக்கு வரோம். எங்க நம்ம ஒருவர் என்ன பண்றார், அவர் வணிகர். அவர் அந்த காலத்துல வந்து, அந்த காலமும் இந்த காலமும், அந்த காலத்துல வந்து காட்டு வழி பாதை. அவர் வந்து தங்கங்களையும் வைரங்களையும் எடுத்துட்டு போறார். ஆனா தனியா போகணும், யாராவது வந்துட்டா என்ன பண்றது, யாராவது துணைக்கு வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறார். இப்பெல்லாம் நம்ம யோசிப்போம்ல, அதாவது வீட்டு பெண்கள் வயது வந்தவர்களா இருப்பாங்க, 20 வயசுக்காரங்களா இருப்பாங்க, 5 வயசு பையனை துணை கொடுப்பாங்க. அது மாதிரி ஒரு மடத்தனம் இல்லை, அது வேற விஷயம். அந்த மாதிரி அவர் என்ன பண்றாரு, யாரோ ஒருத்தன் கூட வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு அவர் நினைக்கிறார். அவர் நினைக்கும் போது போய் கேட்கிறார் அந்த ஊர்ல, ஐயா யாராவது எனக்கு துணைக்கு வரீங்களா, நான் இந்த மாதிரி வணிகன், நான் போறேன் அப்படின்னும் போது ஒருத்தன் என்ன பண்றான், ஐயா எனக்கு ஒரு 100 பொற்காசுகள் தாங்க அப்படின்னு கேட்கிறான். அவன் மேலே, அவர் ஒரு கஞ்சன் வேற, மேலே கீழே பாக்குறார். ஏன்னா தொழில் செய்றவங்க பெரும்பாலும் சிக்கனப்படுத்த தான் முயற்சி பண்ணுவாங்க. அவருக்கு பாதுகாப்பு, அதாவது துணைக்கு ஆள் வேணும் அப்படின்னு நினைச்சாரே தவிர பாதுகாப்புக்கு ஆள் வேணும்னு நினைக்கல. அவர் என்ன பண்ணார், போனார். 100, சரி இன்னொருத்தன் கேட்டார், ஐயா எனக்கு ஒரு 10 தாங்க. முன்னாடி இருக்கிறவன் வந்து ரொம்ப பலசாலி, அவன் கொஞ்சம் அறிவாளி, எப்படி பல முறை இந்த மாதிரி போய் பாதுகாத்திருக்கான். ரெண்டாவதுக்கு அந்த அளவுக்கு அனுபவம் இல்லை. அவன் 10 பொற்காசுகள் தாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அது இல்ல, அப்படியே வரும்போது ஒருத்தன் ஒரே ஒரு பொற்காசு தாங்க ஐயா அப்படின்னா பார்த்தாரு. ஒரு பொற்காசு தானே, சரி வா நீ வா போலாம். இவன் பார்க்க நல்லா இருக்கான். அதே நேரத்துல என்ன நடந்து போச்சு அப்படின்னா, இவனுக்கு கொஞ்சம் அந்த அளவுக்கு பெரிய புத்திசாலி எல்லாம் இல்லை, பெரிய சண்டை தெரிஞ்சவனும் இல்லை, ஒரு போல ஒரு மாதிரி என்ன சொல்றது, தன்னை காத்துக்கிறதே கஷ்டம். இவன் என்ன நினைச்சான், கூட ஒரு ஆள் வந்தா போதுமேனு அந்த வியாபாரி நினைச்சு கூட்டு போற. கூட்டு போய் இரவு வந்துருச்சு. இரவு வரும்போது அந்த காட்டு வழி பாதையில அங்க ஒரு என்ன சொல்றது, ஒரு பாலடைஞ்ச கோயில் ஒண்ணு. அந்த கோயிலோட இதுல மண்டபத்துல அவர் படுத்துக்கிட்டாரு. கீழே வந்து அந்த அந்த இருந்த இடத்துல, இப்ப வச்சுக்கலாமே சின்ன மாதிரி இடத்துல அவர் படுத்துக்கிட்டாரு. கீழே ஒரு இடத்துல இவன் படுத்துக்கிட்டான், மண்ணுல படுத்துக்கிட்டான், மரத்துக்கு கீழே. அப்ப அந்த வழியா ஒரு 4-5 திருடர்கள் போறாங்க. இந்த 4-5 திருடர்கள் போகும்போது இவர் பாதுகாப்பா தான் படுத்திருக்காரு. போகும்போது ஒருத்தன் கால்ல நல்ல இருள் இல்லையா, இப்ப இன்னைக்கு இருக்க மாதிரி வெளிச்சம்லாம் இல்லை, நல்ல இருள். இப்ப போய்கிட்டே இருக்கும்போது கால் தடுக்குது. கால் தடுக்கும் போது அவன் சொல்றான், ஏய் பாத்து வாங்கடா, இங்க ஒரு மரக்கட்டை கிடக்கு, பாத்து வாங்கடா. ரெண்டாவது இருக்கவனும் சொல்றான், இங்க ஒரு மரக்கட்டை இருக்கு, பாத்து வாங்கடான்னு. படுத்திருந்த நம்ம ஆளுக்கு, ஏன்னா அவன் காலை தான் இடிக்கிறாங்க. அவன் உடனே அவனுக்கு ரோசம் வந்துருச்சு, கோபம் வந்துருச்சு. எங்கேயாவது மரக்கட்டை பேசுமா அப்படின்னு கேக்குறான். அப்போ கூட அந்த கடந்து போனவங்க வந்து சிரிச்சுக்கிட்டு, ஏன்னா இப்ப இவ்வளவு புத்திசாலி இல்லாம இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாரு மரக்கட்டை பேசுதுன்னு இன்னொருத்தன் மூணாவது சொன்னான். ஏய் மரக்கட்டை பேசுதா, நானு வேணா பாரு, அங்க ஒருத்தர் வியாபாரி இருக்காரு, காசு இல்ல இல்ல மரக்கட்டை பேசுமான்னு கேட்க, மரக்கட்டை எங்கேயாவது ஒரு தங்க நாணயம் வச்சிருக்குமா அப்படின்னு இவன் கேட்க, அந்த ஒரு தங்க நாணயம் வச்சிருக்குன்னொன்னே, இங்க பாடுறா மரக்கட்டை தங்க நாணயம் வச்சிருக்குன்னொன்னே, வேணா அங்க தூங்கிட்டு இருக்காரு பாரு வியாபாரி, அவர் இன்னும் நிறைய வச்சிருக்காரு, அவரை வேணா கூப்பிட்டு கேளு, நான் மரக்கட்டை இல்ல மனுஷன் அவர் சொல்லுவாரு. உடனே போட்டு தள்ள உடனே அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அடிச்சு அவருடைய பணத்தையும் வாங்கி இவருடைய பணத்தையும் வாங்கி அதை வந்து அடிச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்படின்னா இந்த இடத்துல என்ன அப்படின்னா, இவர் அந்த 100 தங்க காசு கேட்டவரையோ அழைத்து வந்திருக்கலாம். அவருடைய உடற்தகுதி அனுபவங்களை பார்த்து கூட்டிட்டு வந்து அவரால் இவரை காப்பாத்திருக்க முடியும். இன்னொன்னு, இந்த இடத்துல பிரச்சனையே வரல. நல்லா பாத்தீங்கன்னா அவங்க கடந்துதான் போயிட்டு இருக்காங்க. பிரச்சனை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. கடந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனையை இழுத்து விட்டது யாரு அப்படின்னா, போதுமான அளவுக்கு அனுபவம் இல்லாத ஒருவனை நாம் அழைத்து வந்தது. இதுதான் அது. நம்ம இங்க பகைத்து கொள்ளுதலும் கிடையாது, சரியான துணையை நம்மை தேர்ந்தெடுக்காததே நமக்கு கேடுதான்.
சரியான அண்ணா எதற்கு எது வேணும், அங்க சரியான இது இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு அவன் போகக்கூடியவன் தானே, அவன்கிட்ட போய் எங்க மரக்க திருடன் வந்துட்டான்னு தெரியுது இல்ல, எங்கேயாவது மரக்கட்டை பேசுமா, நீ அவன் பேசியிருக்கலாமா? சரி மரக்கட்டை தான் பேசுது அப்படின்னோடனே எங்கேயாவது தங்க நாணயம் வச்சிருக்குமா? சரி தங்க நாணயம் இருக்கு அப்படின்னோடனே யாரு இவனை துணைக்கு அணைச்சோ அவனை காட்டி கொடுத்திருக்கலாமா அப்படின்னு பார்க்கும்போது வள்ளுவர் என்ன சொல்றார் அப்படின்னா, மீண்டும் கெட வேண்டும் என்று நினைத்தால், கெட வேண்டும் என்று நினைத்தால் சரி, அதை யார் செய்ய, அதை செய்வதற்கு தகுதியான ஒருவனாக இருக்கிறானோ அவனுடைய பேச்சை கேட்காமல் இருப்பது, அவனை துணை கொள்ளாமல் இருப்பது, அவனை அவமானப்படுத்துவது, இது எல்லாமே தன்னைத்தானே கெடுத்துக் கொள்வதற்கு உண்டான வழி என்று வள்ளுவர் பேசுகிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல நம்முடைய தலைமை செயலாளர் ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்கய்யா. சுப்பிரமணியம் ஐயா இருக்கீங்களா?
ஐயா
இந்த வந்துட்டேன். வணக்கம் ஐயா.
வாங்க ஐயா, வாங்க.
தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேர் இயக்கத்தின் நிறுவனர் கவின்கலைவேந்தர் ஐயா அவர்களுக்கும், தமிழால் இணைவோமின் துணைத் தலைவர் தங்கமங்கை மீனாட்சி அம்மா அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற வாழும் வரலாறு கோபாலையா அவர்களுக்கும், புறநானூற்று செம்மல் அழகராஜா ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற இன்னும் கவிஞர் நெல் அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும், இவர் இந்திரா குமாரி என்பவர் ஐயா அவர்களுக்கும், ராச பிரான்ஸ் அவர்களுக்கும், மற்றவர் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம்.
நான் கூட இப்போ கொஞ்சம் இடையில வந்து கேட்டதுனால ஏதோ புதுசாக ஒரு கதை சொல்றீங்க போல அப்படின்னு தான் நினைச்சேன். ஏன்னா அந்த என்கிட்ட பணம் இருக்கு, நீ வாட்டுக்கு என்ன மரக்கட்டை, நீ மரக்கட்டை போய் பேசுமா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கதை எழுதி படிச்சு அந்த கதை சொல்றேன் பார்த்தேன். ஆக அந்த வள்ளுவர் குறளுக்கு ஒரு புதிதாக இன்றைக்கு ஏன் ஏற்கனவே சில நிகழ்ச்சிகளை எல்லாம் சொல்லி சொல்லி அதை சொல்லுகின்ற பொழுது இன்றைக்கு ஒரு புதிதாக அதற்கு ஒரு கதையை சொல்லி அதன் மூலமாக அந்த குறளை புரிய வைத்தது மிக சிறப்பாக இருந்தது ஐயா. வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்பு. அடுத்து அழகராஜா ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க ஐயா.
மிக சிறப்பான குறள், பெரியோரை பிழையாமை என்ற நிலையில் கெட வேண்டும் என்று நினைத்தால் நன்றாக செய்யக்கூடியவரை உடைய செயலை தவிர்த்தாலே அது ஒரு பழி பாவம் என்றுதான் சொல்ல. அந்த அளவுக்கு செயல் வீரரை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். அது குறிப்பாக பெரியோராக செய்யக்கூடிய அந்த அனுபவத்தையும் நாம் காப்பாற்ற, அதாவது அது போற்றி நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் கப்பலில் வணிகம் செய்யக்கூடியதை சொல்லும்போது ஒருவருக்கு ஊதியம் எனக்கு தெரிந்த ஒரு அனுபவம், அந்த BSNL என்ற மத்திய அரசு இருக்கக்கூடிய அப்போதுதான் அந்த அலைபேசி என்று சொல்லக்கூடிய பட்டன் சிஸ்டம் போட்டு செய்யக்கூடிய அது வந்து அவர்களுக்கு சம்பளம் பார்த்தா அந்த இன்ஜினியருக்கு 1 லட்சத்துக்கு மேல வாங்குவாங்க. நான் சொல்றது கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த லேண்ட்லைன் சொல்லக்கூடியது. இவ்வளவு சம்பளமா என்றெல்லாம் கேட்கக்கூடிய ஆச்சரியத்தோடு இருக்கக்கூடியது. அவர்கள் பணி அப்படி அங்கு. ஆனால் அவர்களிடம் சொன்னவுடன் உடனே வேலை நடக்கும். ஆனால் அது படிப்படியாக அது லாபத்தை இழந்து விட்டது. ஆனால் தொழில்நுட்பம் என்பது ஆரம்பத்தில் BSNL என்ற ஒன்றுதான் சிறப்பாக செயல்பட்டு அது மற்ற தனியாரிடம் சில இது கொடுக்கப்பட்டு அதை இப்பொழுது மீண்டும் வந்திருக்க இருக்கிறது. எனவே அதையெல்லாம் நன்றாக செய்யக்கூடிய ஒன்றை நாம் அதை பாதுகாக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அந்த லேண்ட்லைன் என்று சொல்லக்கூடியதை அதை முன்ன கூட்டி பாய்ந்து 6 மாதம் ஓராண்டெல்லாம் கழித்து தான் கிடைக்கும். அப்படி காத்திருக்க வேண்டும். இப்பொழுது உடனே கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்க வேண்டிய நிலையெல்லாம் இருந்து அது ஆய்வு. அதுபோன்று ஐயா அவர்கள் ஒரு வணிகம் என்ற நிலையில் கப்பலில் ஒரு பொருளை சொல்லும்போது எதையோ ஒரு காரணத்தினால் அது காலதாமதம் ஏற்பட்டு விடுகிறது. அது தொழில்நுட்பம் தெரிந்தவர் அந்த ஒருவருக்கு இவ்வளவு சம்பளமா என்று முடியாது. ஏன்னா சரியான நேரத்தில் சென்றால்தான் அந்த பொருள் சேர வேண்டிய இடத்தில் இருக்கும். குறிப்பாக ஒரு தேங்காய் என்று வைத்துக் கொள்வோமே, அது ஒரு 10 நாள் இருக்கும். 10 நாளில் கொண்டு அது சேர்க்கவில்லை என்றால் அந்த தேங்காயின் அது அழுகி போகும். இப்படித்தான் ஒவ்வொரு பழங்கள் சில இதெல்லாம் அப்படித்தான் இருக்கும். குறிப்பாக ஒரு உதாரணத்துக்காக வெண்டைக்காய் என்றால் அது பாதுகாத்து வச்சிருக்கக்கூடிய குளிர் சாதனை பெற்றால் பிறைத்து போகும். இப்படி வியாபாரத்தில் சரி, குறிப்பிட்ட நாளில் அது கொண்டு சேரவில்லை என்றால் அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடிய அவருக்கு சம்பளத்தை பார்க்காமல், ஒருவருடைய தனிநபரத்தை சம்பளத்தை பார்க்காமல் பணியை நோக்கில் பார்க்கும்போது அவருடைய திறமையை அந்த பெரியாரை விட்டுவிடக்கூடாது என்பதையும் வணிகத்தையும் அதுபோல் மரக்கட்டை அது பேசுமா பேசாதா பார்த்து போ என்ற நிலையில் சொல்லக்கூடிய அந்த 2 எடுத்துக்காட்டுகளையும் அதை நம்ப வேண்டும், பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதை நாம் கெடல் அடல் என்ற அந்த வார்த்தையை பார்க்கும்போது அடல் என்பது நம்ப வேண்டும், கெடல் என்பது அது கெட்டு போக வேண்டும், கெட்டு போயிடும். அதனால திறமை பயன்படுத்தியவர்களை அதை குற்றம் பார்க்க அதை பயன்படுத்தவில்லை என்றால் தானே அழிவுக்கு நேரிடும் என்பதை வள்ளுவர் சொன்ன அந்த குறட்பாக்களை குறிப்பாக 893வது மூன்றாவது குறட்பாவை சிறப்பாக 2 கூடிய நிறுவனருக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். 79வது ஆண்டு விடுதலை வணக்கத்தோடு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் எனது நன்றியை பாராட்டு.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்தது கோபால் ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க ஐயா.
வணக்கம்யா, வணக்கம்யா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்பு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமைக்குரிய எங்களுடைய தலைமைச் செயலர் ஐயா மதிப்பு முனைவர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், எங்களுடைய புறநானூற்று சுடர் பெருமைக்குரிய மதிப்பு முனைவர் அழகுராஜ் ஐயா அவர்களுக்கும், அமெரிக்க வாழ் தமிழர் அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும், இந்திரா குமாரி அம்மையார் அவர்களுக்கும், ராசலு பிதா பிரான்ஸ் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த திருக்குறள் மிக எளிமையான கருத்தை நயமாக எடுத்து சொல்லி, கெடல் வேண்டின் கேளாது செய்க. நீ கெட்டு போகணும்னு நினைக்கிறியா? அப்படி கெட்டு போகணும்னு நினைச்சா கெடல் வேண்டின் பெரியோருடைய சொல்லை கேளாது செய்க. ஒரு செய்தி முடிஞ்சிருச்சு. அடல் வேண்டின் ஆற்றுபவர்கள் இழுக்கு. அடல் வேண்டின் தன்னைத்தானே மாய்த்து கொள்ள விரும்புகிறவனாக இருந்தால் அவனை விட வலிமை வாய்ந்தவர்களிடம் சிக்கலை உருவாக்கினால் அவர்கள் மிக எளிமையாக இந்த நபரை ஒண்ணுமில்லாமல் செய்து விடுவார்கள். அவ்வளவுதான். அடல் வேண்டின் கேளாது செய்க, கெடல் வேண்டின் கேளாது செய்க, அடல் வேண்டின் ஆற்றுபவர்கள் இழுக்கு. அந்த செயல்பாட்டை வசதி அந்த திறமை உள்ளவங்ககிட்ட செய்க. அதான் அந்த ரெண்டாவது நபர்கள் சொன்னாங்க பார்த்தீங்களா, ரெண்டாவது கதை. அதாவது 4-5 திருடர்கள் போனாங்க. அந்த பையன் வந்து அந்த ஒரு காசு மட்டும் போதும், பொன் காசு பொற்காசு அப்படின்னு சொல்லி படுத்திருந்தவன் கறிக்கட்டைன்னு சொல்றப்ப கறிக்கட்டை பேசுமா பேசும், தங்க காசு வச்சிருக்கு பேசுமா பேசும். அதுக்கு அடுத்தது இதை விட அதிகமா வச்சிருக்கிறார்கள் எந்த இருக்காருல்ல அவரை சொல்லி காமிச்சிட்டு ஒதுங்கி. இப்ப இந்த குறளுக்கு ஒரு சரியான எடுத்துக்காட்டு. ஆனா முதல்ல சொன்ன கதை இருக்கு பார்த்தீங்களா, கப்பல்ல வர்ற போது பழுதாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அது 5 பேருடைய ஊதியத்தை கேட்டாங்க. சரி, அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அடிக்க வேண்டிய இடத்துல அடிச்சு திருத்தம் செய்து அதை எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஆனா இதே இதை விமானம்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல அந்த தொங்கி பறந்துகிட்டு வருது. அந்த நேரத்துல ஒரு பழுது ஏற்படுமே ஆனால் இருக்கக்கூடிய அனைவருமே என்ன சொல்லுவாங்க, எவ்வளவு ஊதியம் வேணாலும் நீ என்கிட்ட இருந்து வாங்கிக்க, எல்லாருடைய ஊதியத்தையும் வாங்கிக்க, எங்களை வந்து பாதுகாப்பா தரையில இறக்கி விட்டா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த நிலையெல்லாம் நம்ம உணர்ந்து பார்ப்பதற்கு இந்த திருக்குறள் ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி ஐயா அவர்களுக்கு பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்து அமைகிறோம். நன்றி ஐயா, நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்ததாக அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறேன். வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும், துணைத் தலைவர் மீனா அம்மா அவர்களுக்கும், இணைப்பில் இருக்கும் நம்முடைய தலைமைச் செயலர் ஐயா சுப்பிரமணியம் ஐயா, நம்முடைய நிலவொளிவேந்தர் அழகுராஜா ஐயா, வாழும் வரலாறு கோபால் ஐயா மற்றும் இந்திரகுமாரி அம்மையார், ராத்தலு பிதா அவர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒரு அருமையான திருக்குறள் பத்தி அழகான இரண்டு கதைகளும் சொல்லி பேசியிருக்கீங்க. ஐயாவே குழம்பிட்டாருன்னா பாருங்களேன், நீங்க ராமானுஜருக்கு முன்னாடி வேற ஏதோ புதுசா தொடர தொடங்கிட்டீங்க அப்படின்னு. நிறைய அந்தந்த குறளுக்கு பொருத்தமான கதைகளும் சமகால இலக்கிய உதாரணங்களும் சொல்றதுல உங்களுக்கு இணை நீங்களே. அவ்வளவு அழகான உதாரணங்கள்ல சொன்னீங்க. சுருக்கமா ஒரே ஒரு விஷயம்தான் தேவை, அதாவது ஆற்றல் அதிகமாக இருப்பவர்கள் சிறப்பாக சிந்திக்கக்கூடிய பெரியவர்களிடத்தில் அவங்களுடைய ஒண்ணுமே வேண்டாம், அவங்க சும்மா அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கவங்க கிட்ட போய் நோண்டாம இருந்தாலே போதும். அப்படி ஏதாவது வம்பிழுத்தா நீ அதை நோன்றவங்க தான் அழிஞ்சு போவாங்க அப்படிங்கறத தெளிவா சொல்றாரு. வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு தெளிவா சொல்லிட்டு இருக்காரு. அதாவது அதுல ஒரு உள் உள் அர்த்தம் வந்து தெளிவா இருக்கு. அவர்கள் வெறுமனை ஆற்றல் மட்டுமில்ல, பகைவர்களை ஒண்ணுமில்லாம ஆக்கக்கூடிய வலிமை மிக்கவர்கள். அவர்களிடத்தில் போய் தேவையில்லாது உனக்கு பகை ஏதாவது சம்பாதிக்கணும்னா அவங்க கிட்ட போய் நீ அழிஞ்சு போகணும்னா அவங்க கிட்ட போய் ஏதாவது வம்பிழு சரியா போயிரும், இல்லாமே போயிருவேன்னு சொல்லிட்டாரு. அதை அழகாக சொன்ன உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சிறப்பு. வேற யாராவது கருத்து சொல்ல விரும்பினால் சொல்லலாம். ராசலு பிதா அவர்களே கேட்டீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். ரொம்ப முழுமையா நான் கேட்கல, ஆனா பெரியாரை பிழையாம அது உண்மைதான். அது நான் வந்து ஒரு எங்க தடகள இதுல வந்து பயிற்சியாளர் போது ஒரு ரொம்ப ரொம்ப அனுபவம் மிக்கவர். அவரை வந்து எங்க சீனியர் கோச் வந்து அழைச்சிருந்தார். எல்லா பிரச்சனையும் பண்ணியிருந்தாங்க. அவர் வந்தவொடனே அப்படியே எப்படி சொல்றது, பின் டிராப் சைலண்ட். அப்பதான் தெரிஞ்சது அவர் ரொம்ப விஷயம் உள்ளவர். அவங்க கிட்ட எதுவும் பாய்ச்ச வரும். அவர் வந்து சைகையிலேயே காட்ட வயசு முதிர்ந்துருது, இவரை ஏன்டா கூப்பிடுறாங்கன்னு நான் யோசிச்சேன். ஆனா அவர் சிக்னல் கையாலேயே காட்டிட்டு ரைட்டு போகணும் ரைட்டு அப்படின்னு போயிட்டாங்க. அப்பதான் தெரியுது அது பெரியவரா அவங்க யோசிக்கல, பேசாமையே அந்த ஒரு சிக்கலெல்லாம் சர்வ சாதாரணமா தீர்க்கிறாங்க. அது நம்ம ஊர்லயும் பாத்துக்க இங்க ரொம்ப இது இருக்கு. அது ஒண்ணு உண்மைதான். அது பெரியாரை நம்ம வந்து தவறா நினைக்க கூடாது. அது தவறா நினைச்சோம்னா பிழையா வந்துரும். அது திருவள்ளுவர் வந்து அந்த காலத்துல ரொம்ப அற்புதமா நல்லா சொல்லியிருக்காரு. நல்லா நான் கூட இங்க சொல்லுவேன், நம்மளுக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அவருக்கு வந்து அவர்கிட்ட போய் திருக்குறளை பாருங்க, அதுல எல்லாத்துக்கும் தீர்வு இருக்கும் அப்படின்னு. அது எனக்கு பெருமையாவே சொல்லுவேங்க. ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ரொம்ப உண்மையா அருமை அருமை அருமை. அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி
நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இந்திரகுமாரி அம்மையார் கேட்டீங்களா?
நல்லது. மீண்டும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
வணக்கம் சார். அடுத்த நிகழ்ச்சிக்காக இடையில இப்பதான் இணைஞ்சு.
வந்துட்டேங்க. வாங்க வாங்க
நன்றி சார்.
வாங்க வாங்க வாங்க. நன்றி நன்றி. அனைவருக்கும் வாழ்த்து.